தம்பி, மைக் எடுக்குதா? நமது பண்ணைபுரத்தைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் பதினான்கு ஆண்டுகள் கழித்து மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட வந்திருக்கின்றேன். இந்த முறை வெற்றி சின்னமாக Cooker சின்னத்தோடு நான் இங்கே போட்டியிட வந்திருக்கின்றேன்.
Disconnected.
அம்மா அவர்கள் தொகுதியில R K நகர் தொகுதியிலே கிடைத்த வெற்றி சின்னம் குக்கர் சின்னம்.
Pair.
அந்த குக்கர் சின்னத்தோடு உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக வந்திருக்கின்றேன். என்னை நீங்கள் இந்த முறை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற எனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். என்னோடு உங்களது பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் அவர்களும் இன்றைக்கு வந்திருக்கின்றார். எனக்கு கடந்த தேர்தலிலே அவருக்கு ஆதரவு அளித்தது போல இந்த தேர்தலிலே எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருக வருக பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக, பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக.